ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி மூன்றாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவருடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். மிக அருமையான வேத வசனம். இந்த வசனத்தின் முதல் பகுதியில கூட நல்ல மனுஷன் என்று சொல்லப்பட்டிருக்கான். மெய்யாகவே நல்ல மனிதனை தேவன் இந்த பூமியில தேடுகிறவராக இருக்கிறார், அவர்களை ஆசீர்வதிக்கிறார். ஏனென்றால் அவர் ஒரு நல்ல தெய்வம் என்பதால் நாம கூட நல்ல மனிதர்களாய் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறவராக இருக்கிறார். இந்த விருப்பத்தின் பிரகாரம் நாம் தேவனுடைய விருப்பத்தின் பிரகாரம் நடக்கும்போதே இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்க இரண்டு விதமான ஆசீர்வாதங்களை அந்த நல்ல மனுஷனுக்காக கொடுக்கிறார். முதலாவதாக நல்ல மனுஷனுடைய நடைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த உலகத்துல பிறந்தது முதல் அநேக காரியங்களுக்காக நீங்கள் நடக்கிறீர்கள், சிந்தித்து செயல்படுகிறீர்கள். அது எல்லாவற்றையும் தேவன் உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் நாம் நல்ல மனிதனாக இந்த பூமியில வாழ வேண்டும். அப்படி நல்ல மனிதனாக வாழும்போதுதான் அந்த நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று தீய மனிதர்களாக வாழ்கிற அநேகர் உண்டு. அவர்கள் நடைகள் அது உறுதிப்படாதபடிக்கு இந்த பூமியில அநேக துன்பங்கள், வேதனைகள், இடர்பாடுகள், அநேக கஷ்டங்கள் மத்தியில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஆனால் நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல நம்மையும் தேவன் நல்ல மனிதனாக வாழும்போது மெய்யாகவே உங்களுடைய நடைகளையும் நீங்கள் சிந்திக்கிற செயல்படுகிற எல்லா காரியங்களையும் தேவன் உறுதிப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில அவர் ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையாக வாழும்படி உங்களுக்கு உதவி செய்கிறார். அது மாத்திரமல்ல, அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிற நல்ல மனுஷனுக்கு அவர் என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்றால், வழி அவன் வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நடைகள் மாத்திரமல்ல, நம்முடைய வழிகளின் மேல நாம் என்ன செயல்களை செய்கிறோமோ, செயல் ஒவ்வொரு நாளிலும் நம்ம செயல்படுகிற செய்கிற எல்லா காரியங்கள் மேலும் ஆண்டவர் பிரியமாய் இருக்கிறார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஏனென்றால் நம்மை ஒவ்வொரு நாளும் தேவன் பார்க்கிறவராக இருக்கிறார், கண்காணிக்கிறவராக இருக்கிறார், நம்மை நேசிக்கிறவராக இருக்கிறார், நமக்கு சகலவித நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்ம என்ன செய்கிறோம், எப்படி வாழ்கிறோம் எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்து நல்ல மனுஷனுடைய வழியின் மேல அவர் பிரியமாக இருக்கிறார். இந்த ஆசீர்வாதங்களை நாம் ஆண்டவரிடத்தில் தான் பெற்றுக்கொள்ள முடியும். அதற்காக இந்த பூமியில நல்ல மனிதனாக வாழ வேண்டும். ஏனென்றால் அவர் முன்மாதிரியாக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனிதனாக பிறந்து ஒரு நல்ல மனிதனாக நல்ல தெய்வமாக இந்த எல்லா மனித குலத்துக்கும் அவர் வாழ்ந்து காண்பித்தார். நாம கூட இந்த பூமியில நல்ல மனிதர்களாக வாழும்போது நம்முடைய நடைகளை தேவன் முதலாவதாக உறுதிப்படுத்துகிறார். நம்முடைய வழியின் மேல் அவர் பிரியமா இருக்கிறார் என்று சொல்லப்படும் இந்த இரண்டு ஆசீர்வாதங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்மை நம்முடைய நடைகளையும் நம்முடைய வழிகளையும் தேவனுக்கு முன்பாக பரிசுத்தப்படுத்தி அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழும்போது தேவன் நம் மீது அக்கறை உள்ளவராக, நம் மீது பிரியமாயிருந்து தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய வழிகளையும் நம்முடைய நடைகளையும் தேவன் உற்று நோக்கி நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களும் நம்முடைய வாழ்க்கையில கொடுத்து தேவன் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார் என்ற விசுவாசத்தோடு கூட ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு முன்பாக நல்ல மனிதனாக வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்தி இந்த வார்த்தையின் பிரகாரம் இந்த பூமியில நீர் எதிர்பார்க்கிற ஒரு நல்ல மனிதனாக நாங்கள் இந்த பூமியில வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும் என்று சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின் பிரகாரம் எங்களுடைய நடைகளை நீர் உறுதிப்படுத்தும்படியாக இந்த புதிய நாளில உம்முடைய கரத்துல எங்களுடைய நடைகளை ஒப்பு கொடுக்கிறோம். அடுத்ததாக எங்களுடைய வழிகளின் மேல நீர் பிரியமா இருக்கிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின் பிரகாரம் எங்களுடைய வழிகள் அனைத்து உம்மிடத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆண்டவரே பிரியமாயிருந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை உயர்த்தும்படியாய் ஆண்டவர் உம்முடைய கரத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அவருடைய நடைகளையும் அவருடைய வழிகளையும் நீர் ஆண்டவரே நடைகளை உறுதிப்படுத்தி வழிகளின் மேலே நீர் பிரியமாயிருந்து பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.